வணக்கம் உறவுகளே. இந்த நாள் அனைவருக்கும் தித்திப்பான இனிய நாளாக அமைய எனது மனப்பூர்வமான வாழ்த்துகள். ஒரு நாள் முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி ஒபாமா கிட்ட அங்கே இருக்கக்கூடிய வணிகத்துறையை சார்ந்த பெரும் பணக்காரர்கள், செல்வந்தர்கள் எல்லாருமே போய், நீங்கள் உடனடியாக பில்கேட்ஸை இந்த நாட்டை விட்டு நாடு கடத்துங்க அப்படின்னு வேண்டுகோள் வச்சாங்க. அவர் வந்து சாஃப்ட்வேர் டெக்னாலஜியில் வந்து நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்கார், அவரால் நம்ம நாட்டுக்கு பெருமை, எதுக்குப்பா நம்ம வந்து அவரை போய் நாடு கடத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அவர் நூறு பேரை வேலைக்கு ஆள் எடுத்தார்னா அதில் அறுபது சதவிகிதம் பேர் இந்திய வம்சாவளியை சார்ந்தவங்களாக இருக்காங்க, வெறும் நாற்பது சத சதவிகிதம் பேர் தான் அமெரிக்கர்களாக இருக்காங்க. இந்த நிலைமை அப்படியே நீடிச்சுக்கிட்டே போச்சுன்னா இந்தியர்கள் கீழே அமெரிக்கர்கள் வேலை பார்க்கக்கூடிய நாள் வந்துடும், அதனால் உடனடியாக அவரை நாடு கடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். இதை கேட்டுட்டு ஒபாமா வந்து நீங்கள் போங்க, நான் அவரை அழைச்சி பேசுகிறேன்னு சொல்லிட்டு பில்கேட்ஸ் அழைச்சாராம். பில்கேட்ஸை ஏன் பண்ணி இந்த மாதிரி பண்ணுற, அறுபது சதவீதம் பேர் அமெரிக்கர்கள் எடு, பாக்கி நாற்பது சதவீதம் பேர் இந்தியர்கள் எடுக்க வேண்டியதானப்பான்னு கேட்கும்போது, என்னுடைய துறையில் சாதிக்கக்கூடிய அத்துணை திறமைகளும் இந்தியர்களிடம் அதிகமாக இருக்கிறது, ஒருவேளை நீங்கள் என்னைய நாடு கடத்தணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா என்னை இந்திய நாட்டுக்கு நாடு கடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். இதை கேட்ட ஒபாமா அங்கே இருக்கிற ஒரு யூனிவர்சிட்டிக்கு போய் அங்கே இருக்கிற மாணவர்கள்கிட்ட, இங்கே நூறு மாணவர்கள் படிக்கிறீங்கன்னா உங்கள் நூறு பேர் கையிலையும் கம்ப்யூட்டர் இருக்குது, லேப்டாப் இருக்குது. ஆனால் இந்தியர்கள் நூறு பேர் இருக்காங்கன்னா அவங்கள்ட்ட யார்கிட்டயோ ஒருத்தர் ரெண்டு பேர்கிட்ட தான் லேப்டாப்போ கம்ப்யூட்டரோ இருக்குது. அவங்களால இந்த துறையில் சாதிக்க முடிகிற சாதனையை ஏன் உங்களால் முடியலை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அனைவரும் அமைதியாக இருக்க அங்கிருந்த இந்திய வம்சாவளியை சார்ந்த ஒரு ஆசிரியை பதில் சொன்னாங்களாம், இங்கே நாம் பிள்ளைகளுக்கு வெறும் புத்தக படிப்பை மட்டும் சொல்லித்தரோம், ஆனால் இந்திய நாட்டில் புத்தக படிப்போட சேர்த்து நல்லொழுக்க கல்வி, உழைப்பு, உண்மை, நேர்மை, கலாச்சாரம், பண்பாடு, பாரம்பரியம், பழக்க வழக்கம் போன்ற அத்தனையும் சொல்லித்தராங்க. அதெல்லாம் நம்ம இங்கே போதிக்காத வரைக்கும் நம்மளால் இந்த துறையில் இந்தியர்களை ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். பெற்றோர்களை, இன்றைய தலைமுறையிடம் அத்தகைய நல்லொழுக்க கல்வி இருக்கிறதா அப்படின்னா அது நமக்கு கொஞ்சம் கேள்விக்குறியான விஷயமா இருக்குது. அதை நோக்கியே இந்த ஒரு சிறு பயணம். சிறப்புடை மரபின் பொருளும் இன்பமும் அறத்து வெளிப்படும். அரண் ஈனும் இன்பமும் ஈனும் பிறரறிந்து தீதின்றி வந்த பொருள். அதாவது பிறருக்கு தீமை இல்லாமல் நல்ல ஒழுக்கத்தோடையும் நல்ல உழைப்போடையும் கிடைக்கக்கூடிய பொருளால தான் ஒருவருக்கு இன்பமும் அறனும் நிலைக்கும் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய சங்க இலக்கியங்கள் சொல்ற செய்யுள். ஈன்றாள் பசி காண்பாளாயினும் ஈன்றாள் பசி காண்பாளாயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை அப்படின்னா, அதாவது பெத்தவ பசியோட இருந்தா கூட பரவாயில்ல, நீ தப்பான வேலை செய்யாத அப்படிங்கிறத சொல்லி கொடுத்தது நம்ம சங்க இலக்கியங்கள்.
இரண்டு அணுகுண்டுகளை தன் மார்புல தாங்கி அழிஞ்சு போன நாடு ஜப்பான். அது வந்து இவ்வளோ வேகமாக வளர்ந்து விஸ்வரூபம் எடுத்திருக்கே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக அங்கே இருக்கிற ஹோண்டா, பேனசானிக் இந்த மாதிரி மிகப்பெரிய கம்பெனிகளோட எம்டியை சந்திச்சு கேட்டாங்களாம், உங்களுடைய வளர்ச்சிக்கு என்ன காரணம், சீக்ரெட் ஆஃப் சக்சஸ் அது என்னது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சொன்ன பதில் வந்து ரொம்ப எளிமையான ஒரு பதில். நாங்கள் எங்களுடைய குழந்தைகள் பிறந்ததிலிருந்து அவர்களுக்கு கட்டாயம் பழக்கி பழக்கப்படுத்துகிற ஒரு பழக்கம் அது என்ன அப்படின்னா, காலை எழுந்தவுடன் தான் யூஸ் பண்ணுற டாய்லெட்டை தானே கழுவுறது, தான் பயன்படுத்திய கழிவறையை தானே கழுவுதல். இதைத்தான் நாங்கள் எங்கள் பிள்ளைகளுக்கு வந்து பிறந்ததிலிருந்து கட்டாயமாக அவர்கள் வளர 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 நாங்கள் அவங்களுக்கு கற்றுக் கொடுக்குற பழக்கம் இதுதான். இது ஒரு சாதாரண வேலை தானப்பா, இதை பண்ணுறதுனால என்ன நமக்கு பெருசாக கிடைக்கிது அப்படின்னா அது இல்லை. நீங்களே நீங்கள் யூஸ் பண்ணுற டாய்லெட்டை நீங்களே கழுவ ஆரம்பிக்கும் பொழுது உங்களுடைய சுய ஒழுக்கம் வளர்கிறது, உங்களுடைய பணிவு வளர்கிறது, நேர்மறையான எண்ணங்கள் வளர்கிறது. ஒருவருக்கு நேர்மறையான எண்ணங்களும் பணிவும் சுய ஒழுக்கமும் இருந்துவிட்டால் அவர்களுடைய உழைப்பு உயர்ந்ததாக இருக்கிறது. ஒரு உயர்வான உழைப்பு இருக்கிற இடத்துல வெற்றிகள் தானாக தேடி வருகிறது அப்படிங்கிறத சொல்லும்போது நம்மளுடைய நாட்டில் காந்திஜியும் பின்னால் ராமகிருஷ்ண பரமஹம்சரும் இதையே தான் சொன்னாங்க. இப்போ வந்து நம்மளுடைய சந்ததிகளுக்கு இதை நம்ம சொல்லக்கூடிய கட்டாயத்தில், இந்த மாதிரி ஒரு நல்ல போதனைகளை நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லக்கூடிய கட்டாயத்தில் இப்போ நம்ம இருக்கோம். ஆபிரகாம் லிங்கன் அவர் எழுதின ஒரு லெட்டர் தான் இந்நாள் வரைக்கும் உலகத்திலேயே உயர்ந்த லெட்டராக கருதப்படுது. அவர் என்ன எழுதுறாரு அப்படின்னா, பள்ளியில் படிக்கக்கூடிய தன் பையனுக்கு சொல்லித்தரக்கூடிய ஆசிரியைக்கு ஒரு கடிதம் எழுதுறார். அந்த கடிதத்தில் என்ன குறிப்பிடுறாரு அப்படின்னா, உழைப்பின் மூலம் கிடைக்கக்கூடிய ஒரு டாலர் உழைப்பு இல்லாம கிடைக்கக்கூடிய நூறு டாலரை விட உயர்ந்தது, இதை என் பையனுக்கு நீங்க சொல்லிக் கொடுங்க அப்படின்னு அவர் எழுதுறார். இன்னைக்கு இதுதான் நம்மளுடைய நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய இளைய தலைமுறையினருக்கு நாம் சொல்லித்தரக்கூடிய ஒழுக்கம் பழக்க வழக்கங்கிறது இன்னைக்கு இதை சார்ந்ததாக தான் இருக்கணும். ஏன்னா உழைப்பின் வாரா ஒரு பெருள் செல்வமும், உழைப்பின் வாரா ஒரு பெரும் செல்வமும், ஒழுக்கமில்லா உயர்பேர் அறிவும், மனச்சான்றில்லா மனமகிழ் போகமும், மனித நேயமற்ற அறிவியல் வளர்ச்சியும், நெறியில் நீங்கிய வாணிபம், கொள்கையில்லா அரசியல், இதெல்லாம் இருந்தாலும் இன்னைக்கு வேஸ்ட்டு தான் அப்படிங்கிறத நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லித்தர வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். கைக்குவளையில் பருகும் விஷம், கைக்குவளையில் பருகும் விஷம் துணையாய் விரல் இடுக்கிலே எரியும் கொள்ளிப்பந்தம், அளவில் குறைந்தொழிக்க அதென்ன தமிழ் மாத்திரையா? ம்? உற்றோர் அழ ஊரார் கூடி வர உன் இறுதி யாத்திரை, அஞ்சா நெஞ்சனிவன் இது புகழ், கஞ்சா குடியனவன் அதுவா புகழ், போர்வைக்குள் நீ தரும் செல் வெளிச்சம், குடும்பத்தை துயர பாதைக்குள் தள்ளப்போகும் அல் இருட்டு, புதியன புகுதல் நன்னூல் மரபு, அரை நிர்வாணமும் அருவரு கோலமும் என்னுள் மரபு, செல்லிடை பேசி கைத்தடியாச்சு, பந்தமும் பாசமும் தொலைவில் போச்சு, வேலி பயிரை மேய்வது தொடர்கதையாச்சு.
மேலை நாகரிகம் ஆங்கில மோகம் புறத்தே நினைவில் கொள், நம் தமிழ் மரபும் வீரமும் பண்பும் அகத்தே நிலைநிறுத்திக் கொள். பெற்றோர்களே, உறவுகளே, நம்ம பிள்ளைங்களுக்கு அவங்க பயன்படுத்தின காலணிகளை சரியாக அடுக்க கற்றுக் கொடுங்க. உட்காரும் விதம், நேராக உட்காரோம், அதை உட்காரும் விதம் சொல்லிக் கொடுங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த சாப்பாடு நமக்கு கிடைக்கிறதுக்கு காரணமாக இருந்த ஆயிரக்கணக்கான பேருக்கு நன்றி சொல்ல கற்றுக் கொடுங்க. எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்கிறதுக்கு கற்றுக் கொடுங்க. எது கிடைக்குதோ அது போதும், அது நல்லது அப்படின்ற எண்ணம் வளர சொல்லிக் கொடுங்க. நான் நான் நல்லா இருக்கேன் அப்படிங்கிறத உணர சொல்லிக் கொடுங்க. முக்கியமாக முன் தூங்கி முன் எழ கற்றுக் கொடுங்க. இந்த மாதிரியான ஒரு நல்ல போதனைகளை, நல்ல பழக்க வழக்கங்களை, சுய ஒழுக்கத்தை, நம்மளுடைய கலாச்சாரத்தை, பண்பாட்டை, பாரம்பரியத்தை சரியான நேரத்தில் இன்றைய தலைமுறையிடம் எடுத்து செல்ல எடுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு அற்புதமான புண்ணியமான பணியை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அமைப்பை சார்ந்த அத்துணை பேரும் எடுத்து ஊதி கொண்டிருக்கிற இந்த ஒழுக்கச் சங்கு ஒரு வெற்றிகரமான சங்கா முழங்கி அனைவருமே பயனடையணும்னு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துகளையும் வணக்கங்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.